அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்த கிரகணம் நிகழும் நேரம் என்ன? இந்த சந்திர கிரகணம் எங்கெல்லாம் தெரியும்? இந்த கிரகணத்தால் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் என்ன? பரிகாரங்கள் என்ன? இந்த கிரகணத்தின் போது நாம் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரன் மீது விழுவதால் சந்திரன் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கப்படும் நிகழ்விற்கு சந்திர கிரகணம் என்று பெயர். இந்த நிகழ்வு பௌர்ணமி நாள் அன்று ஏற்படக்கூடியவை ஆகும். கிரகணம் நிகழும் நேரம். இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:11 மணிக்கு தொடங்கி காலை 10:17 மணிக்கு முடிவடைகிறது. எங்கெல்லாம் தெரியும்? ஐரோப்பா, ஆசியாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்க நாடுகள், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், ஆர்டிக், அண்டார்டிகா ஆகிய பகுதிகளில் தெரியும். கவனமுடன் இருக்க வேண்டிய ராசிகள்: தனுசு, மகரம், மிதுனம், கும்பம், துலாம், மீனம். எளிய பரிகாரம். கிரகணத்தின் போது உங்களின் மனதிற்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம், தியானம் செய்யலாம். ஓம் நமசிவாய, ஓம் நமோ நாராயணா, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவண பவ போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம். சந்திர கிரகணம் முடிந்த பின்பு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை. கிரகணம் நடைபெறும் சமயத்தில் கிரகண அலைகள் தாக்காமல் இருக்க வெளியே செல்லக்கூடாது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கிரகணத்தின் ஒரு மணி நேரத்திற்கு முன்போ அல்லது பின்போதான் சாப்பிட வேண்டும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை. சந்திர கிரகண நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது மிகவும் பலன் தரும். கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்க உணவுப் பொருட்களில் தர்ப்பை புல் போட்டு வைப்பது மரபாகும். கிரகண சமயத்தில் இஷ்ட தெய்வங்களை நினைத்து ஜபம், தியானம் செய்வது கூடுதல் பலனை தரும். மாணவர்கள் பாட புத்தகம் படிக்கலாம். சந்திர கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் உப்பு, மஞ்சள், 3 வேப்பிலை கலந்து குளித்தால் கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மடியும். கிரகணம் முடிந்த பின் வீட்டை நன்றாக கழுவி சுத்தம் செய்து நாமும் நன்றாக சுத்தமான பின்னர் சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும்.